இப்போ இந்திய ஜனநாயக நாட்டில் இது போன்ற ஒரு செயல்லாம் வந்து நம்ம இதெல்லாம் கேள்விப்பட்டே கிடையாது.
அதானியோட கணக்கு வழக்கு கேட்டதுக்கு தான் சஸ்பெண்ட் பண்ணாங்க. இப்போ இந்த வண்ணப்புகையை பற்றி கேட்கறதுக்கும் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
ஹிட்லர் தான் சர்வாதிகாரின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ஒரு சர்வ அதிகாரியாக நடந்துட்டு வராங்க.
இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த 9 வருஷம் பாஜகவோட ஆட்சியே ஒரு பெரிய பேரிடர் தான் தோணுது.
9 வருஷம் ஆட்சியே ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடருங்கிறதுனால இது தனியா ஒரு பேரிடரா நாங்க பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு அவங்க சொன்னாங்க.
தமிழ்நாட்டை சேர்ந்த நிர்மலா சீதாராமனுக்கு தமிழ்நாட்டு மக்களோட துயர் துடைக்க மனசு இல்லையா?
அதுதாங்க பாஜகவோட பாலிடிக்ஸ்.
ஏதோ எதிரி நாட்டின் மீது போர் தொடுக்கும் எரிச்சல் மொழியில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அளித்துள்ள பதில் தமிழக மக்களை ஒட்டுமொத்தமாக அவமானப்படுத்துவதாகும்னு சொல்லியிருக்காரு. Adhagappattathu Magajanangalay. நம்ம வீட்டுக்கு போடுற கதவு மாதிரி இந்த ஏரியாவிலேயே இருக்கக்கூடாது, டிசைன் சூப்பரா இருக்கணும்.
ஏங்க, இது என்ன புடவை டிசைனா? நல்ல உறுதியான மரமா பார்த்து செய்ய சொல்லுங்க. எவ்வளவு மழை வெள்ளம் வந்தாலும் வீட்டுக்குள்ள தண்ணி வரக்கூடாது.
என்னதான் இரும்புல கோட்டை கட்டினாலும் இயற்கை பேரிடர் வந்தா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. அந்த நேரத்துல நம்ம எப்படி தற்காத்துக்கணுமோ அப்படி பாதுகாத்துக்கணும்.
என்னங்க நீங்க அபசகுணமா பேசுறீங்க? இயற்கை பேரிடர் வந்தா யாருக்குமே பொறுப்பு இல்லைன்னு சொல்றீங்களா?
நான் அப்படி சொல்லலைங்க, எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கு. மாநில அரசுக்கும் இருக்கு, மத்திய அரசுக்கும் இருக்கு.
சரி சரி, அரசியல் பேசாம சீக்கிரம் கதவு டிசைனை காட்டுங்க.
செல்லக்குட்டி, அவர் ஒன்னும் அரசியல் பேசல. முக்கியமான பொறுப்புல உட்காந்துக்கிட்டு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இதை வச்சு அரசியல் பேசுறாங்கன்னு சொல்றாரு.
கரெக்டா சொன்னீங்க சார். தமிழ்நாட்டுல வெள்ள பாதிப்பையும் மக்கள் பட்ட அவதியையும் மத்திய பாஜக அரசாங்கம் தன்னுடைய அரசியலுக்கு பயன்படுத்தியிருக்குன்னு இதுலயே தெளிவா தெரியுது சார்.
வரலாறு காணாத மழை வெள்ள பாதிப்பை தமிழ்நாடு சந்திச்சிருக்கு. இதுல போய் ஒரு அரசாங்கம் அரசியல் பண்ணலாமா? ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் அப்படியெல்லாம் வாய்க்கிழிய பேசுறாங்களே, தமிழ்நாடும் இந்தியாக்குள்ளதான் இருக்கு. அப்படி என்னதான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசினாங்க? எனக்கு கொஞ்சம் விளக்கமா தான் சொல்லுங்களேன்.
செல்லக்குட்டி, இப்ப நீ சொன்ன கருத்துலயே எல்லாம் அடங்கிடுச்சு. அது மட்டும் இல்ல, இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்றேன் கேளு. 47 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட சென்னையை மீட்டு கொண்டு வரதுக்குள்ள தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள்ல வரலாறு காணாத மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுச்சு. இந்த பாதிப்புல இருந்து மக்களை மீட்டெடுக்க மாநில அரசு தன்னால முடிஞ்ச எல்லா நடவடிக்கையும் எடுத்துச்சு. டெல்லியில நடந்த இந்தியா கூட்டணி கூட்டத்தில் கலந்துகிட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மோடி அவர்களையும் சந்திச்சு தமிழ்நாடு மழை வெள்ள பாதிப்பு பத்தி விளக்கம் அளிச்சு கூடுதல் நிதி ஒதுக்கீடு தொடர்பாக கோரிக்கையும் முன் வச்சாரு. இந்த நிலைமையில மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் செய்தியாளர்களை சந்திச்சு பேசினாங்க.
தமிழ்நாட்டுக்கு கூடுதல் நிதி ஒதுக்குறதா அறிவிச்சாங்களா?
எங்கங்க அறிவிச்சாங்க? இந்த விவகாரத்தை அரசியலாக்குறதுக்கு தான் அந்த பிரஸ் மீட்டையே பயன்படுத்திக்கிட்டாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மேலையும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேலையும் பாஞ்சு பாஞ்சு குற்றம் சுமத்துனாங்க. 900 கோடி ரூபாய் நாங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்ன அவங்க இதை தேசிய பேரிடரா அறிவிக்க மறுத்துட்டாங்க.
900 கோடி ரூபாயை கொடுத்துட்டாங்களா? தேசிய பேரிடரா ஏன் அறிவிக்க மறுத்துட்டாங்க? அப்ப அந்த 900 கோடிக்கு என்ன கணக்கு?
செல்லக்குட்டி, வருஷா வருஷம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மாநில பேரிடர் நிதியா ஒரு தொகையை ஒதுக்குவாங்க. இது எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும். நம்ம தமிழ்நாட்டில் நடந்த மாதிரி வரலாறு காணாத வெள்ள பாதிப்பு உள்ளிட்ட சம்பவம் நடக்கும்போது அதை தேசிய பேரிடரா அறிவிச்சு கூடுதல் நிதியை ஒதுக்குவாங்க. ஆனா இப்ப பேசின இந்த மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வழக்கமா ஒதுக்குற நிதியை பத்தி பேசுறாங்க. அதுல கூட 450 கோடி ரூபாய் தான் வந்துச்சுன்னு தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து சொல்றாங்க.
தமிழ்நாட்டை சேர்ந்த நிர்மலா சீதாராமனுக்கு தமிழ்நாட்டு மக்களோட துயர் துடைக்க மனசு இல்லையா?
அதுதாங்க பாஜகவோட பாலிடிக்ஸ்.
இந்த விவகாரத்துல அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு செம்மையா பதிலடி கொடுத்திருக்காங்க.
அப்படியா? என்னங்க சொல்லியிருக்காங்க?
முதல்ல தங்கம் தென்னரசு அவர்கள் கொடுத்த விளக்கத்தை சொல்றேன் கேளு. அதுலயே விளாவாரியா பிரச்சனையை விளக்கி இருக்காரு. தங்கம் தென்னரசு அவர்கள் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில வெள்ளம் பாதித்த பகுதி மக்கள் மட்டுமல்ல, ஊடகங்களின் வாயிலாக கடந்த 3 வார காலமாக நாட்டு மக்கள் இந்த செய்திகளைத்தான் அதிகம் அறிந்து வருகிறார்கள். ஊடகங்களும் மக்கள் பாதிக்கப்பட்டு வரும் செய்திகளுக்குத்தான் அதிக முக்கியத்துவம் அளித்து காட்சிகளை வெளியிட்டு வருகிறார்கள். நாட்டு மக்கள் அனைவரும் அறிந்த இந்த பாதிப்பு செய்தி இந்தியாவில் ஒரே ஒருவருக்கு மட்டும் தெரியவில்லை. அவர்தான் இந்தியாவின் நிதி அமைச்சராக இருக்கிற நிர்மலா சீதாராமன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஏதோ எதிரி நாட்டின் மீது போர் தொடுக்கும் எரிச்சல் மொழியில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அளித்துள்ள பதில் தமிழக மக்களை ஒட்டுமொத்தமாக அவமானப்படுத்துவதாகும்னு சொல்லியிருக்காரு.
கரெக்டா தான் சொல்லியிருக்காரு. எதிரி நாட்டின் மீது போர் தொடுக்கும் எரிச்சல் மொழியில பேசுற மாதிரி தான் மக்கள் படுற வேதனையை வச்சு அரசியல் பண்றாங்க.
ஏங்க, ஒரு அரசாங்கத்தோட பணி வேற, அரசியல்வாதியோட பணி வேற. பிரதமர் மோடி அவர்களை நம்ம முதலமைச்சர் சந்திச்ச பிறகுமா இப்படி எல்லாம் நடக்கணும்?
கரெக்டான கேள்வி கேட்ட செல்லக்குட்டி. அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தொடர்ந்த அந்த அறிக்கையில சொல்லும் போது பிரதமர் மோடி முதலமைச்சர் ஸ்டாலின் சந்திப்பு பற்றியும் பேசியிருக்காரு. அதுல மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை பிரதமர் நரேந்திர மோடியை சந்திச்சு கடந்த 19ஆம் தேதி அன்று விளக்கினார். சுமார் 20 நிமிடங்கள் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை அனைத்தையும் கேட்டுக்கொண்ட பிரதமர் இது தொடர்பான கோரிக்கை மனு கொண்டு வந்தீர்களா என்றும் கேட்டார். ஆம் என்றதும் அதனை வாங்கி வைத்துக் கொண்டார். உங்கள் கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருகிறேன், இதைவிட எனக்கு வேறு பணி இல்லை என்று பிரதமர் சொன்னார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
மொத்தம் 21,692 கோடி ரூபாய் தமிழக அரசாங்கத்தால மத்திய அரசிடம் கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த அறிக்கையில தங்கம் தென்னரசு அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறத நானும் பார்த்தேன். அவசர நிதியா 2000 கோடி ரூபாய் கொடுக்கணும்னு பிரதமர் கிட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு.
ஆமா தம்பி, பாதிப்பையும் பாதிக்கப்பட்ட மக்களையும் அவர்கள் அடைந்த துயரங்களையும் அனுபவிக்க இருக்கும் துன்பங்களையும் கவனத்தில் கொள்ளாமல் தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது, அப்படி இதுவரை அறிவித்தது இல்லை என்று சொல்வதன் மூலமா தனது இரக்கமற்ற குணத்தை தான் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. மக்கள் துன்ப துயரங்களை அடைந்து வரும் நேரத்தில் அவர்களை கேலி செய்வதை போல இருக்கிறது அவர் அளித்திருக்கும் பேட்டி அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
நிலைமை இப்படி இருக்கு. ஆனா மத்திய பாஜக அரசாங்கம் கொடுத்த காசுல இருந்து தான் வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு 6000 ரூபாய தமிழக அரசு கொடுக்குதுன்னு பாஜக தரப்புல சொல்றாங்களே.
அதுக்கும் ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காரு நம்ம தங்கம் தென்னரசு அவர்கள். இயற்கை பேரிடர்களால் ஏற்படும் செலவுகளை சமாளிப்பதற்காக ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மாநில பேரிடர் நிவாரண நிதி, அதாவது SDRF என்கிற நிதி உள்ளது. எந்தெந்த மாநிலத்துக்கு இந்த நிதி எவ்வளவு என்பதை 5 ஆண்டு காலத்துக்கு ஒரு முறை மத்திய அரசால் நியமிக்கப்படும் பினான்ஸ் கமிஷன் தீர்மானிக்குது. இதன்படி தமிழ்நாட்டுடைய SDRFக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒதுக்கப்பட்டுள்ள நிதி 1200 கோடி ரூபாய். இதுல 75 விழுக்காட்டை, அதாவது 900 கோடி ரூபாயை மத்திய அரசு தர வேண்டும். 25 விழுக்காட்டை, அதாவது 300 கோடி ரூபாயை தமிழக அரசு ஏற்க வேண்டும். மத்திய அரசின் பங்கானது ஆண்டுதோறும் 2 தவணைகளில் நமக்கு அளிக்கப்படுகின்றது. அதாவது 2 தடவை தலா 450 கோடி ரூபாய் நமக்கு அளிக்கப்படும். ஒரு இயற்கை பேரிடரின் தாக்கம் மிக கடுமையாக இருக்கும்போது இந்த SDRF நிதி போதவில்லை என்றால் அந்த இயற்கை பேரிடரை கடும் இயற்கை பேரிடராக அறிவித்து தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து, அதாவது NDRF கூடுதல் நிதி ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓஹோ, இப்பதான் எல்லாமே புரியுது. அதாவது வழக்கமா ஒதுக்குற நிதியில ஒரு பகுதியை மட்டும்தான் மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கு. தமிழ்நாட்டுல ஏற்பட்ட மிகப்பெரிய பாதிப்புக்கான கூடுதல் நிதி கிடையாது.
அதேதாங்க, பிரதமர் மோடி மற்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய சந்திப்பை மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொச்சைப்படுத்தியிருக்காரு அப்படின்னு கூட தங்கம் தென்னரசு குற்றம் சாட்டியிருக்காரு.
ஆமா தம்பி, அதுல நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு செம்மையான கேள்வி ஒண்ணு கேட்டிருக்காரு, பாத்தீங்களா?
செம்மையான கேள்வியா? என்னங்க அது?
மழை பெய்யும் போது முதல்வர் எங்கே இருந்தார் என்று கேட்கிறார் நிர்மலா சீதாராமன். இந்தியா கூட்டணி கூட்டத்துக்கு சென்றிருந்ததை சுட்டி காட்டுகிறார். இந்தியா என்றாலே இவர்களுக்கு எரிச்சலாக இருக்கிறது. அதனைத்தான் நிர்மலா சீதாராமன் வெளிப்படுத்தியிருக்கிறார். பிரதமரை சந்திப்பதற்காகவும் சேர்த்தேதான் முதல்வரின் டெல்லி பயணம் திட்டமிடப்பட்டது. பற்றி எரிந்த மணிப்பூருக்கு மத்திய மாண்புமிகுக்கள் ஒரு தடவையாவது போனார்களா மயிலாப்பூருக்கு வந்து காய்கறி வாங்கி போட்டோ எடுத்துக்கொண்ட நிதியமைச்சர் 4ஆம் தேதி புயல் வெள்ள பாதிப்புகளை பார்க்கவாவது ஒரு முறை சென்னை வந்தாரா என்று எங்களாலும் கேட்க முடியும் அப்படின்னு செம்மையா பதிவு பண்ணியிருக்காரு.
சூப்பருங்க. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூட பதிலடி கொடுத்திருக்கிறதா சொன்னீங்களே, அவர் என்னங்க சொன்னாரு?
யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்று தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், கழகத் தலைவர் மற்றும் முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு நன்றாகவே சொல்லிக் கொடுத்துள்ளார்கள். சிலரிடம் அண்ணாவை போல, சிலரிடம் கலைஞரை போல, சிலரிடம் கழக தலைவரை போல பேசுகிறோம். எனினும் குறிப்பிட்ட சிலரிடம் பெரியார் வழியில் தான் பேசியாக வேண்டியிருக்கிறது அப்படின்னு அமைச்சர் உதயநிதி அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல குறிப்பிட்டிருக்காரு.
ஒரு பக்கம் நாடாளுமன்றத்துல எதிர்கட்சி எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணி வரலாற்றுல சாதனை படைக்குது பாஜக அரசு. இன்னொரு பக்கம் வரலாறு காணாத இயற்கை பேரிடர்ல அரசியல் பண்ணுது.
ஆமாங்க, 146 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணி ஜனநாயகத்துடைய குரல் வலைய பாஜக அரசு நெரிக்குதுன்னு பயங்கர எதிர்ப்பு கிளம்பிக்கிட்டு இருக்கே.
டெல்லி ஜந்தர் மந்தர் பகுதியில் எதிர்கட்சி எம்பிக்கள் ஆர்ப்பாட்டம் கூட பண்ணியிருக்காங்க. இதுல ராகுல் அவர்கள் கலந்துகிட்டதா கூட கேள்விப்பட்டேன்.
ஆமாங்க, மத்திய பாஜக அரசாங்கத்தை கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு ராகுல் அவர்கள். ராகுல் அவர்கள் பேசும்போது மத்திய அரசு எம்பிக்களை மட்டும் நீக்கவில்லை, அவர்களை தேர்ந்தெடுத்த மக்களின் குரலை நசுக்கி இருக்கிறது அப்படின்னு விமர்சனம் பண்ணாரு. மக்களவைக்குள் 2 பேர் வண்ண புகை குப்பிகளுடன் நுழைய முடிஞ்சிருக்குன்னா அவங்களால வேற பொருட்களையும் கொண்டு வந்திருக்க முடியும்னு குறிப்பிட்டவரு பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு வேலை வாய்ப்புகளை உருவாக்கவில்லை, இதனால் தான் இது போன்ற சம்பவங்கள் நடக்குதுன்னு இந்தியாவின் வேலையின்மையை சுட்டிக்காட்டி பேசியிருக்காரு.
7.5 घंटे नरेंद्र मोदी जी की सरकार में हिंदुस्तान का युवा सेलफोन पे बैठा है। क्यों? क्यों? क्योंकि नरेंद्र मोदी जी ने उसको रोजगार नहीं दिया है।
கரெக்டா சொல்லியிருக்காரு. நாடாளுமன்ற விவகாரம் பாதுகாப்பு குறைபாடு மட்டுமில்லை, வேலை வாய்ப்பு உள்ளிட்ட மக்கள் பிரச்சனைகள்ல மத்திய அரசு காட்டுற அலட்சியமும் ஒரு காரணம்.
ஆமாங்க, ராகுல் அவர்கள் தொடர்ந்து பேசும்போது தாங்கள் தான் தேசபக்தியாளர்கள் என்று கூறும் பாஜக எம்பிக்கள் இந்த சம்பவத்தின் போது அவையை விட்டு ஓடிவிட்டனர். ஊடகத்தை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடலாம் அப்படின்னு அதானிக்கு நாட்டின் சொத்தை தாரை வார்த்து விடலாம் என்றும் பாஜக அரசு நினைத்து கொண்டிருக்கிறது. பாஜக அரசோட எங்கள் மோதல் அன்புக்கும் வெறுப்புக்கும் இடையிலான மோதல் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
बीजेपी के सांसद सब भग लिए, वो अलग बात है। जो अपने आप को देशभक्त कहते हैं, हवा निकल गई उनकी।
वो टीवी पे आपको नहीं दिखा, वो हमें दिख रहा था पीछे से। उतना इंडिया अलायंस मोहब्बत फैलाएगा, भाईचारा फैलाएगा, एकता और इज्जत फैलाएगा।
எதிர்கட்சி எம்பிக்கள் இல்லாமலேயே 3 குற்றவியல் சட்ட மசோதாக்களை நிறைவேற்றிருக்காங்க. எல்லாத்துலயும் பேரை மாத்திக்கிட்டு இருக்கிற இவங்க நாட்டோட பேரையும் மாத்த போறாங்க. நாம நினைக்கிற மாதிரி இந்தியா என்கிறதுக்கு பதிலாக பாரத் பேர் இல்லனா இந்து ராஷ்டிரா என்கிற பேரு. இத பத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, கேளுங்க.
சட்டங்களின் பெயர்களை மாற்றுகிறார்கள், தெருக்களின் பெயர்களை மாற்றுகிறார்கள், ஊர்களின் பெயர்களை மாற்றுகிறார்கள், நகரங்களின் பெயர்களை மாற்றுகிறார்கள். கடைசியாக தேசத்தின் பெயரையே மாற்றுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசமைப்பு சட்டத்தில் இந்தியா என்கிற பாரத் என்றுதான் இருக்கிறது. ஆனால் அவர்கள் இந்த பெயரையும் மாற்றிவிட்டு இந்து ராஷ்டிரா என அறிவிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள்.
இவங்க பாட்டு அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு அவங்களுக்கு பயமே இல்லை.
மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சாம்பிள் காட்டட்டுமா?
146 எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதை பத்தி சொல்றியா?
ஆமாங்க, மக்கள் கருத்தை நீங்களே பாருங்க.
அதானியோட கணக்கு வழக்கு கேட்டதுக்கு தான் சஸ்பெண்ட் பண்ணாங்க. இப்போ இந்த வண்ண புகையை பற்றி கேட்கறதுக்கும் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க, அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது.
143 எம்பி தப்பு தான் சார். சர்வதிகார நாடு மாதிரி தானே அது.
இந்த 143 பேர் சஸ்பெண்ட் பண்ணுறது மாதிரி சர்வதிகார ஆட்சிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
இப்போ இந்திய ஜனநாயக நாட்டில் இது போன்ற ஒரு செயல்லாம் வந்து நம்ம இதெல்லாம் கேள்விப்பட்டே கிடையாது.
பயங்கரமான சர்வாதிகாரம் இல்லை, அதிபர் ஆட்சி போல் ஆகிப்போச்சு.
யார் கேள்வி கேட்டாலும் இனிமேல் சஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க இந்த கவர்மெண்ட்.
மக்களாக சப்போர்ட் பண்ணி சஸ்பெண்ட் பண்ணால் உண்டு, இல்லைன்னா சஸ்பெண்ட் பண்ணக்கூடாது.
ஏன்னு கேட்டீங்கன்னா யாருமே அவர் சட்டம் திருப்பம் யாரும் இருக்கக்கூடாதுன்றதை முடிவு எடுத்தார். ஒட்டுமொத்த மொத்த எம்பி கூட வெளியே அனுப்பிட்டு அவர் தீர்மானம் போடுவார். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம நாடு வந்து ரொம்ப கேள்விக்குறியாகி போச்சு.
ஹிட்லர் தான் சர்வாதிகாரின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ஒரு சர்வ அதிகாரியாக நடந்துட்டு வராங்க.
இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த 9 வருஷம் பாஜகவோட ஆட்சியே ஒரு பெரிய பேரிடர் தான் தோணுது.
அடடே, நம்ம அமைச்சர் உதயநிதி அவர்களே இதைத்தான்பா சொல்லியிருக்காரு.
மரியாதைக்குரிய நிதியமைச்சர்கிட்ட மீண்டும் மரியாதையா நான் கேட்கறது, என்னுடைய சொந்த இதுக்காக நான் கேட்கல. தமிழ்நாட்டு மக்கள் இந்த கடும் பேரிடர் அது வந்து அவங்க பேரிடர்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அது கூட சோசியல் மீடியால ஒரு நண்பர் பதிவிட்டு இருந்தாரு, இந்த 9 வருஷம் ஆட்சியே ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடருங்கிறதுனால இது தனியா ஒரு பேரிடரா நாங்க பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு அவங்க சொன்னாங்க.
சூப்பர் சார். நீங்க கேட்குற மாதிரி எந்த வெள்ளமும் பாதிக்காத மாதிரி இருக்கணும்னா கதவை இல்லை, வீட்டை தான் மாத்தணும்.
வீட்டை மாத்தணுமா சார்? இப்பதான் ஒரு பெரிய வீடா கட்டி இருக்கோம்.
பெரிய வீடு ஓகே மேடம், சார் கிட்ட சொல்லி ஒரு சின்ன வீடை செட் பண்ண சொல்லுங்க.
சின்ன வீடா?
ஏன் டார்லிங், உனக்கு சம்மதம்னா நான் ஒரு சின்ன வீடு செட்டப் பண்ணிக்கிட்டுமா?
ஓஹோ, அப்படி போகுதா கதை? மரக்கடைக்கு வந்துட்டோம், வாங்க அடுத்து வக்கீல் கிட்ட போவோம். விவாகரத்து பண்ணிட்டு நீங்க சின்ன வீடை செட்டப் பண்ணுங்க, என்னவோ பண்ணிக்கோங்க.
ஐயோ, சின்ன வீடெல்லாம் வேணாம், எனக்கு இருக்கிற இந்த பெரிய வீடே போதும் செல்லம்.
வெள்ள பாதிப்பு இல்லாத இடத்துல சின்ன வீடா கட்டுங்கன்னு சொன்னா இவங்க எந்த வீட்டை பத்தி பேசுறாங்க?
Adhagappattathu Magajanangalay.